அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் நடிக்கிறார் இல்லையா, ஐயப்பன் கேரக்டர் பண்ணுறார்ல, அவர் வந்து என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, இந்த ஸ்டோரி விஜயும் அவர் நிற்கிற மாதிரி ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. ஆனால் இப்போ எடுத்தது கிடையாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது வந்து முன்னாடி எடுத்ததாக இருக்கும். இது வந்து நம்மளோட காவேரி பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணாங்க இல்லையா, அந்த டைம் எடுத்த பிக்சர் தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதை இப்போ ஷேர் பண்ணியிருக்காரு, என்ன என்ன ஏதுன்னு சொல்லி தெரில. ஆனால் வந்து இவங்க ரெண்டு பேருக்கு இப்போ காம்பினேஷன் அதிகமாக போயிட்டுருக்கு இல்லையா, அதனால் இந்த இது நம்ம போஸ்ட் பண்ணலான்னு சொல்லி போட்டிருக்காரு போல். ஆனால் நம்மளோட பாரி சார் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து காலையில் ஒரு ஒரு சம் ஒரு கமெண்ட் வந்திருக்கு. ஆனால் அவரை வந்து ரைட்ரு தான் அவர், அவரை ஏன் இந்த அளவுக்கு இறங்கி நம்ம பேசணும் அப்படிங்கிறது இருக்குது. கதை பிரகாரம் தான் அவர் வந்து போயிட்டுருக்காரு. அவரை நம்ம கமெண்டில் புதுசாக ஒரு ஐடி க்ரியேட் பண்ணி அவரை திட்டணுன்றதுக்காகவே க்ரியேட் பண்ணி திட்டுற மாதிரி வந்து இருக்குது. அது வந்து அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கலாம். அவங்க ஃபேமிலி எல்லாருமே ஒட்டு மொத்தமாக இழுத்து பேசுகிறது அது வந்து நல்லா இருக்காது. இந்த மாதிரி சிலர் இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஆனால் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதான். அவங்க அவங்க அவங்களோட வேலையை பார்க்குறாங்க. இது வந்து கதையாக பார்த்தோம் அப்படின்னா கதை மாதிரி போயிட்டுருக்கோம். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது நல்லா போயிட்டு இருந்த சீரியலை ஏன் இப்படி பண்ணிட்டீங்க, அப்படி நீங்கள் நல்லாவே இருக்க மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது ஏன் சொல்லணும்? இப்போ நல்லா போயிட்டுருக்க சீரியல் கதை இப்படி பண்ணியிருக்கலாம், அப்படி பண்ணியிருக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது தப்பு கிடையாது. இந்த கதை இப்படி எடுத்துருக்கலாம், அப்படி எடுத்துருக்கலாம், இது இப்படி இருந்திருந்தால் சூப்பராக இருந்திருக்கும், அப்படி இருந்திருந்தால் சூப்பராக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் வந்து நீங்கள் இப்படி போய் அப்படி போயிடுவீங்கன்னு சொல்கிறது நல்லா இல்லைல்ல. அதுக்கு புதுசாக ஒரு ஐடியை க்ரியேட் பண்ணி இந்த மாதிரிலாம் திட்டணும்னு என்ன வேலை வெட்டி இல்லாதவங்க தான் அதை பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. எதுக்கு இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்காதீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் அவர் வந்து அதை எதையுமே வந்து ரியாக்ட் பண்ணாமல் அவர் வந்து இருக்கார். சூப்பரில் நிறைய கேள்விகளுக்கு அவர் பதில் சொல்வார். நிறைய பேர்கிட்ட அவர் டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. நிறைய கமெண்ட்ஸ்க்கு வந்து அவர் பதில் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி ஒரு பர்சனை இந்த மாதிரி.